வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். ஜனவரி மாசத்தோட முதல் நாளுக்கான பதிவு. பதினோரு ரூபாய் இருந்தாலே போதும், பதினோரு நாட்கள்ல கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வரும். இது என்ன பரிகாரம்னு இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஜனவரி மாசத்தோட முதல் நாள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான நாள்னே சொல்லலாம். வருஷத்தோட முதல் நாள், அதை தானே நீங்க ஸ்பெஷல்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கிறது எனக்கு புரியுது. அந்த ஸ்பெஷலை நான் சொல்லல. வருஷத்தோட முதல் நாள், அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது கூட சேர்ந்து இன்னும் ஒரு ஸ்பெஷலும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாசம் ஜனவரி மாசம் ஒன்னாவது மாசம், தேதியும் நமக்கு ஒன்னாம் தேதி. அப்போ ஒன்னு ஒண்ணுங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. ஒன்னு ஒண்ணுங்கிற போர்ட்டல் இந்த நாள்ல நமக்கு ஓபன் ஆகுது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்பெஷலான மிகப்பெரிய போர்ட்டல்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாசமும் இந்த மாதிரியான சேர்க்கைகள் வரக்கூடிய நாளை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுல சொல்லியிருக்கக்கூடிய ஈர்ப்பு விதி பயிற்சிகளை நீங்களும் செஞ்சுட்டு நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிருக்கீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்தடுத்து இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா உங்க கமெண்ட்ஸ் இருக்கு. எனக்கு கமெண்ட் பண்ணிருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த வகையில இந்த ஜனவரி மாசத்துல வரக்கூடிய போர்ட்டலுக்கான பதிவு தான் இது. ஜனவரி மாசத்தோட முதல் நாள் நாம செய்ய வேண்டிய ஈர்ப்பு விதி பயிற்சியை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பணத்தை வசியம் செய்யறதுக்காக தான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நாம செய்யறோம். அதனால பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை நீங்க செய்யுங்க. இன்னைக்கு முக்கியமா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆக மொத்தம் பணத்தை வசியம் செய்யறதுக்கான இந்த பரிகாரத்தை நீங்க முழு நம்பிக்கையோட செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். ஒரு மேஜிக் மாதிரி பதினோரு நாட்களுக்குள்ளேயே நீங்க மாற்றங்களை பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இத பரிகாரம்னு சொல்றத காட்டிலும் ஈர்ப்பு விதி பயிற்சின்னே சொல்லலாம். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிய எல்லாருமே செய்யலாம். நமக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா பதினோரு ரூபாய் நமக்கு தேவைப்படும். ஒன்னு ஒரு ரூபாய் ஒரு ரூபாயா பதினோரு ரூபாய் நாணயங்களை நீங்க எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பத்து ரூபாய் நோட்டையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் எடுத்துக்கோங்க.
இதுவும் இல்லைன்னா ஐந்து ரூபாய் நாணயம் ரெண்டு எடுத்துக்கிட்டு ஒரு ரூபாய் நாணயம் ஒன்னு எடுத்துக்கோங்க. இது தவிர ரெண்டு ரூபாய் காசை பயன்படுத்தலாமான்னு சொல்லி கேட்காதீங்க. சரி, இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே பணவரவு அதிகரித்து விட்டதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணிட்டு பக்கத்துல ஒன் ஒன் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்க. எல்லாருமே ஒரே இடத்துல, அதாவது நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல இந்த ஒன் ஒன் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணும்போது இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். கூட்டு பிரார்த்தனை செஞ்சா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தவறாம எல்லாருமே பணவரவு அதிகரித்து விட்டதுன்னு சொல்லி டைப் பண்ணிட்டு ஒன் ஒன் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணுங்க. நீங்க தமிழ்ல, இங்கிலீஷ்ல உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுதோ அதுல நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரி, இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை ஜனவரி மாசம் முதல் நாள்ல எந்த நேரத்துல பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியை செய்யுங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எந்த நேரத்துல வேணாலும் நீங்க செய்யலாம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறமா தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இப்போ நீங்க அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. மூணு தடவை இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்தை நினைச்சு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பதினோரு ரூபாய உங்க கையில நீங்க வச்சுக்கோங்க. இடது கையில வச்சு வலது கையால மூடிக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட்ல பதினோரு ரூபாயை வச்சு ரைட் ஹேண்டால நீங்க மூடிக்கோங்க. இப்போ ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய சுவிட்ச் வேர்டை பதினோரு முறை நீங்க சொல்லுங்க. நமக்கு தமிழ்லையும் சமஸ்கிருதத்திலையும் எப்படி மந்திரங்கள் இருக்கோ அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை நாம சுவிட்ச் வேர்டுன்னு சொல்றோம். இந்த வார்த்தைகளுக்கான ஃப்ரீக்வன்சி அதிக அளவுல இருக்கும். அதே மாதிரி இந்த சுவிட்ச் வேர்ட் இங்கிலீஷ்ல தான் இருக்கும். இதை நாம தமிழ்ல மொழிபெயர்த்து சொல்ல முடியாது. இந்த சுவிட்ச் வேர்டு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். Divine count now, divine count now, divine count now. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இந்த சுவிட்ச் வேர்டை பதினோரு முறை நீங்க சொல்லுங்க. லெவன் டைம் சொல்லுங்க. இந்த ஒன் ஒன்னுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா ஒரு புது ஆரம்பத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நம்பரை நம்ம அடிக்கடி பாக்குறோம்னாலோ கேக்குறோம்னாலோ இறை சக்தி நமக்கு துணையா இருக்குன்னு அர்த்தம். அந்த வகையில அந்த இறை சக்தியோட, அதாவது பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் நமக்கு முழுமையா கிடைக்கிறதுக்கு டிவைன் கவுண்ட் now இந்த சுவிட்ச் வேர்டை பதினோரு முறை சொல்லுங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிற மாதிரி நீங்க மனசுக்குள்ளேயே நினைச்சு பாருங்க. இந்த நேரத்துல எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். கடன், கஷ்டம், பிரச்சனை, அடகு வச்ச நகையை மீட்கணும், தடை, இந்த மாதிரி வார்த்தைகளை விட்டுட்டு உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கிற மாதிரியும் அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வர்ற மாதிரியும் நீங்க மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்க.
ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பார்த்தாலே போதும். இவ்வளவுதான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சி. இதுக்கப்புறமா உங்க கையில வச்சிருக்கக்கூடிய பதினோரு ரூபாய பணம் வைக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க வச்சுக்கோங்க. உங்க பர்ஸ்ல, பீரோல, பூஜை அறையில இப்படி எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பதினோரு ரூபாய தனியா ஒரு கவர்ல போட்டு பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல கூட நீங்க வச்சுக்கலாம். இந்த பதினோரு ரூபாய நீங்க எடுத்து எந்த செலவுக்கும் பயன்படுத்தாதீங்க. ஒரு மாசம் கழிச்சு, அதாவது பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதிக்கு மேல இந்த பதினோரு ரூபாய எடுத்து நார்மலா எப்பயும் போல செலவுகளுக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்ல செலவுகளுக்காக இந்த பதினோரு ரூபாய நீங்க பயன்படுத்திக்கோங்க. வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, மஞ்சள் தூள், சர்க்கரை இந்த மாதிரியான பொருட்கள் வாங்க பயன்படுத்திக்கலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள், கோவிலுக்கு போகும்போது விளக்கு ஏத்துறதுக்கு, அர்ச்சனை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒன்ன நீங்க வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எளியவர்களுக்கு இந்த பதினோரு ரூபாய நீங்க தானம் கொடுக்கறதுக்காக கூட பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில எல்லாரும் செய்யக்கூடிய வகையில ஒரு ஈர்ப்பு விதி பயிற்சியை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், கை மேல பலன் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட்டை மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.